பெரிய உசுறு ஒரு ஷெட்யூல் போட்டு கொடுத்துருந்தான். என்ன ஷெட்யூல் அப்படின்னா, காலையில் 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு நான் 5 மணிக்கெலாம் அவனுக்கு காய் சாப்பாடு வச்சு கொடுத்துடணுமாமா. சார் 5 மணிக்கெலாம் சாப்பிட்ருவாராம். சரி, ஆனால் அவன் சொல்லியிருந்தான். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி வேலையுமே அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நானும் 4 மணிக்கெலாம் இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு பொங்க சோறு செஞ்சு சிறுகீரை கடைஞ்சிட்டு அவனுக்கு பிடிச்ச காய் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு வந்து ஒரு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா என் உசுருங்க 2 பேரும் சொன்னானுங்க, சாப்பிட்டு நாங்கள் பூஸ்ட் ஏற்றிட்டு தான் எந்த வேலையும் பார்ப்போம் அப்படின்னு. சரி, நீங்கள் மட்டும் தான் சாப்பிட்டு பூஸ்ட் ஏற்றுவீங்களா, இப்போ நான் சாப்பிட வேணாமான்னு சொல்லிட்டு நானும் சாப்பிட்டுட்டே இருந்தேன். கரெக்டாக செல்லப்பாங்கப்பா வீட்டில் அவர் கால் போடுறதுக்கு வந்துட்டார். அவரும் இன்னொருத்தரும் 2 பேரும் வந்து கால் போட்டுட்டு ஒரே திட்டு, ரெண்டு செடியும் ஊன்னது வந்து இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி ஊனியிருந்தால் கால் அகலமாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு, சரிப்பா சரிப்பா அடுத்த வயல் போடும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் ஒரு 2 பேசன் வந்து சோளை போட்ட பொறுக்கணும் இல்லையோ, இன்னைக்கு சங்கரனை வந்து கொத்து வேலை செய்கிறதுக்காக வந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து இங்கே கலவை கொஞ்சம் கலந்து எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேலையை பார்த்துட்டு இருக்கும்போதே இன்னைக்கு மணியார் அண்ணாவும் கால் ஓட்டுறதுக்கு வந்துட்டார். திரும்ப அங்கே போயிட்டு ஒரு பைப்பை வச்சு 3 அடிக்கு 3 அடி, ஏன்னா முன்னவே கால் வந்து கொஞ்சம் சின்னது பெருசாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த பைப்பை வச்சு இன்றைக்கி அங்கே அளந்து கொடுத்து அதை முடிச்சுட்டு வந்து இங்கேயும் கொஞ்சம் கொத்து வேலை இருந்ததுன்னு சொல்லிட்டு ஈவினிங் 6 மணி வரைக்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு நைட்டு இட்லி ஊற்றி சட்னி அரைச்சிருந்தேன். இது மாதிரியான மினி விலாஸ் பக்கம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய்.